ஓம் சாந்தி. அஷரீரி வ விதேகி ஸ்திதி கா அபியாஸ் படாவோ. அசரீரி மற்றும் விதேகி நிலையின் பயிற்சியை அதிகரியுங்கள். जो भी परिस्थितियां आ रही हैं और आने वाली हैं, उसमें विदेही स्थिति का अभ्यास बहुत चाहिए। इसलिए और सभी बातों को छोड़, ये तो नहीं होगा, ये तो नहीं होगा, क्या होगा, इस क्वेश्चन को छोड़ दो। अभी विदेही स्थिति का अभ्यास बढ़ाओ। என்ன சூழ்நிலைகள் வந்து கொண்டிருக்கின்றனவோ மற்றும் இன்னும் வரப்போகின்றனவோ அவற்றில் விதேகி நிலையின் பயிற்சி மிகவும் தேவைப்படுகிறது. எனவே மற்ற அனைத்து விஷயங்களையும் விட்டுவிடுங்கள். இது நடக்காது, இது நடக்காது, என்ன நடக்கப் போகிறது, இந்த கேள்விகளை விட்டுவிடுங்கள். இப்போது விதேகி நிலையின் பயிற்சியை அதிகரியுங்கள். विदेही बच्चों को कोई भी परिस्थिति व कोई भी हलचल प्रभाव नहीं डाल सकती. விதேகி குழந்தைகள் மீது எந்த ஒரு பிரச்சனையோ அல்லது கொந்தளிப்போ தனது தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது. ஓம் சாந்தி.